கிமு 5ஆம் நூற்றாண்டு அன்றிரவு சிவகங்கை மாவட்டம் மருதங்குடி கிராமத்தில் இயற்கைக்கு மாறான அமைதியோட காற்று அடர்த்தியாக இருந்துச்சு. ஒரு மங்கலான புகைமூட்டம் தெருக்கல்ல ஊர்ந்து போனது. பெருந்தச்சன் என்ற சிற்பியோட எளிமையான குடிசையில பார்வதி, லட்சுமி மற்றும் மீனாட்சி ஆகிய 3 இளம் மகள்களும் தங்களோட சாயங்கால வேலைகளை முடிச்சிட்டு தூங்கத் தயாராகி கொண்டிருந்தனர். அன்னைக்கு அபாயம் கலந்த ஒரு நிசப்தத்தோட காத்து வீசுச்சு. அந்த இரவு ரொம்ப கனமா இருந்தது. மருதங்குடி கிராமத்தை சுத்தி இருந்த காட்டுல அன்னைக்கு சில வித்தியாசமான சத்தம் எல்லாம் கேட்டுச்சு. பெருந்தச்சனோட பொண்ணுங்க அன்னைக்கு ஒரு பயங்கரத்தை எதிர்கொண்டாங்க. அந்த குடிசையில ஒரு சின்ன எண்ணெய் திரிவிளக்கு எரிஞ்சது. அந்த விளக்கோட வெளிச்சத்துல அந்த பொண்ணுங்களோட நிழல் பின்னாடி இருந்த சுவர்ல தெரிஞ்சது. மூத்தவளான பார்வதி தன்னோட நீண்ட கூந்தலை பின்னி முடிச்சு படுக்க ஆயத்தமானா. லட்சுமியும் மீனாட்சியும் ஏற்கனவே படுத்திருந்தாங்க. திடீர்னு வீசின ஒரு குளிர்ந்த காத்து அந்த அறைக்குள்ள வீசி விளக்கு அணைச்சது. இருள் சூழ்ந்து கொள்ள சகோதரிகள் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தாங்க. என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்னைக்கு ஏதோ ஒரு அபாயம் அவங்கள சூழ்ந்ததா உணர்ந்தாங்க. மீனாட்சி மெதுவா கேட்டா, பார்வதி, நீ அதை கவனிச்சியா? பார்வதி பதில் சொல்றதுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி தள்ளப்பட்டது போல குடிசையின் கதவு மெல்ல திறக்குது. சகோதரிகள் 3 பேரும் பயத்தில் உறைந்து கண்களை அகல விரிச்சு வாசலை விரிச்சு பார்த்தாங்க. இருண்ட நிழலான ஒரு உருவம் புகை மூட்டம் சூழ வாச கதவினில் வருது. அது இதுவரை அவங்க பார்த்திராத ஒரு உருவம். அது வீட்டுக்குள்ள நுழைஞ்சவுடன் சவத்தின் வாடையும் ஒருவித குமட்டலும் சகோதரிகளுக்கு ஏற்படுது. கள்ளங்கப்படமற்ற அந்த பெண்களுக்கு முன் ஒரு கோரமான அரக்க உருவம் தோன்றுது. அதோட கண்கள் அகலமாவும் முகம் அருவருப்பாவும் இருக்கு. சகோதரிகள் 3 பேரும் ஒன்று கூடுறாங்க. அவங்க இதயம் வேகமா துடிக்குது. அரக்கனோட பார்வை மூத்தவளான பார்வதி மீது விழுது. அவனோட பார்வையில ஆசையும் வன்மமும் கலந்திருக்கு. அரக்கன் மெல்லிய குரல்ல, பேரழகி பார்வதி, நீ என்னுடையவள் அப்படின்னு சொல்லி பார்வதியை நோக்கி நகர்றான். பார்வதி மூச்சிறைக்கிறா. அரக்கனின் நோக்கம் தெளிவாகுது. பார்வதி அவன் பக்கம் இழுக்க பாக்குறான். பார்வதி கண்ணீர் மல்க போராடுறான். அந்த அரக்கனின் கை நீண்டு முரட்டுத்தனமான பரிவுடன் அவளுடைய முகத்தை தொடுது. அவளுடைய உடல் திகிலால் நடுங்குது. தயவு செஞ்சு அவளை விற்று என்று லட்சுமியும் மீனாட்சியும் கதறாங்க. அந்த அரக்கனின் சிரிப்பொலி அந்த அறையை நிரப்புது. திடீர்னு காட்டுல ஏதோ சத்தம் கேட்க ஒரு யானையின் பிளிரல் கேட்குது. அவர்களை சுற்றியுள்ள காற்று குளிர்ச்சியாகுது. இருள் ஆழமாகுது. அரக்கன் தயங்குறான். குடிசையின் சுவர்கள் மூடுவது போலவும் நிழல்கள் தாமாகவே நகர்வது போலவும் குழப்பத்துடன் சுற்றிலும் பார்க்கிறான். ஒரு மெல்லிய அச்சுறுத்தும் ரீங்காரம் காற்றை நிரப்புது. அரக்கன் பார்வதியை விடுவித்து ஒரு உருமலுடன் இரவில் மறைகிறான்.
இன்று பிள்ளையார்பட்டி என்று அழைக்கப்படும் ஏக்காட்டூரில் மிகச்சிறந்த சிற்பியான பெருந்தட்சன் அங்கிருந்த குன்றை குடைந்து குடைவரை கோயில் எழுப்பி சில வருடங்களாக திருப்பணி வேலை செய்து இறுதியாக திருவீசர் எனும் சிவலிங்கத்தை வடிவமைத்தார். சில வருடங்களுக்கு முன்பு மருதங்குடி கிராமத்திற்கு பாண்டிய மன்னன் நகர்வலம் வருகிறார். தன்னுடைய மனைவியை இழந்து 3 மகள்களுடன் வாழும் சிற்பி பெருந்தட்சனை பார்க்கிறார். ஏக்காட்டூரில் உள்ள சிறிய குன்றை குடைந்து அந்த மகாதேவனுக்கு குடைவரை கோயில் எழுப்ப வேண்டும், அதை தாங்கள்தான் தலைமை ஏற்று செய்து தர வேண்டும் என்று பெருந்தட்சனிடம் மன்னன் கூறினார். அதிலிருந்து சில வருடங்களாக தன் 3 மகள்களை பிரிந்து திருப்பணி வேலைகளை செய்து வருகிறார். தான் வந்த வேலை முடிந்ததால் மறுநாள் மருதங்குடி சென்று தன் மகள்களை பார்க்க ஆவலாயிருந்தார். அடுத்த நாள் காலை வந்து பார்த்தபோது தான் வடித்த சிவலிங்கம் அங்கு இல்லை. அதிர்ச்சியடைந்த பெருந்தட்சன் அதே கர்ப்பகிரகத்தில் அருகில் இருந்த 6 அடி உயர பாறையை செதுக்கி புதிய சிவலிங்கத்தை உருவாக்க முயற்சி செய்தார். ஆனால் அது அவ்வளவு சுலபமாக இல்லை. தன் மகள்களை காண வேண்டும் என்ற ஆர்வத்திலும் மன்னனிடம் கொடுத்த வாக்கை காப்பதற்காகவும் அன்றிரவே புதிய சிவலிங்கத்தை செதுக்கி மறுநாள் மாலை காட்டின் வழியாக மருதங்குடியை நோக்கி தனது பயணத்திற்கும் ஏற்பாடு செய்திருந்தார். முந்தைய நாள் இரவுல ஏற்பட்ட சம்பவங்களின் தாக்கத்திலிருந்து சகோதரிகள் மூவரும் இன்னும் வெளியே வரல. வழக்கம் போல அன்னைக்கு காலையில தங்களுடைய தினசரி வேலைகளை செய்யும் போது அவர்களுக்கு இன்னொரு பிரச்சனை வருது. ஆணவத்திற்கும் கொடுமைக்கும் பெயர் பெற்ற வரதப்பா குதிரையில வரான். அவன் கண்கள் பார்வதிய வேட்டையாடும் தோணியில பாக்குது. அவனோட வருகையில சகோதரிகள் பதற்றமாகறாங்க. ஒரு கள்ள சிரிப்போட, பார்வதி, நீ எவ்வளவு அழகா இருக்க, ஏன் இங்கிருந்து கஷ்டப்படுற, என் கூட வந்துரு, உன்னை ராணி மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். பார்வதி அவனுடைய வார்த்தையில வெறுப்படைஞ்சி தலைய திருப்பிக்கிறா. வரதப்பா குதிரையில இருந்து கீழே இறங்கி அவளை நோக்கி உரிமை கோரும் தோரணையில நடந்து வரான். அவளோட கண்ணுல பயமும் எதிர்ப்பும் நிறைஞ்சிருக்கு. உன்னோட செல்வத்திலையும் செல்வாக்கிலையும் எனக்கு அக்கறை இல்ல, தயவு செஞ்சு என்ன விட்டுருன்னு சொல்லிட்டு முன்னேறி நடந்து போறா. வரதப்பாவோட முகம் கடுமையாச்சு. அவளோட நிராகரிப்பால அவனுடைய கர்வம் புண்பட்டுச்சு. பார்வதியோட கைய முரட்டுத்தனமா புடிச்சு இழுக்கிறான். நீ என்னைய வேண்டான்னு சொல்ல முடியாதுடி, நீ விரும்பினாலும் இல்லனாலும் நீதான் எனக்கு மனைவி, அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னான். லட்சுமியும் மீனாட்சியும் வரதப்பாவோட பிடியிலிருந்து அவளை இழுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவன் அவர்களை ஒதுக்கி தள்ளுறான். அவனோட பலத்துக்கு சகோதரிகளால ஈடு கொடுக்க முடியல. நிலைமை ஒவ்வொரு நொடியும் மோசமாகிட்டே போகுது. லக்ஷ்மி கெஞ்சுறா, தயவு செஞ்சு அவளை விட்டுருங்கன்னு. வரதப்பா பார்வதியின் கையை இறுக பிடிச்சு அவங்கள பார்த்து ஏளனமா சிரிக்கிறான். ஆனா அவன் அவளை இழுத்துட்டு போற நேரத்துல திரும்பவும் விசித்திரமா ஒண்ணு நடக்குது. அவங்கள சுத்தியுள்ள காத்து திடீர்னு குளிர்ச்சி அடையுது. சூரியனின் ஒளி மங்கலாக தோன்றுது. அவர்கள் மீது ஒரு பயங்கரமான நிழல் விழுது. வரதப்பா தயங்குறான். குழப்பத்துடன் சுற்றிலும் பார்க்கிறான். அவனுக்கு கீழே நிலம் லேசா நடுங்கத் தொடங்குது. முந்தைய இரவின் அதே தாழ்ந்த அச்சுறுத்தும் ரீங்காரம் காற்றை நிரப்புது. சகோதரிகளை சுற்றியுள்ள நிழல்கள் உயிருடன் நகரத் தொடங்குது. வரவிருக்கும் அழிவின் உணர்வால் வளிமண்டலம் அடர்த்தியாக வளருது. காடு மற்றும் அவர்களின் காலடியில் இருந்த பூமி சகோதரிகளின் அவல நிலைக்கு பதிலளிப்பதாக தோன்றியது. வரதப்பாவுக்கோ அல்லது சகோதரிகளுக்கோ புரியாத ஒரு மர்ம சக்தி விழித்தெழுந்தது. இயற்கையே அவங்கள காப்பாத்துற மாதிரியும் இந்த கொடுமையை எதிர்த்து போராடுற மாதிரியும் இருந்துச்சு. திடீர்னு நடந்த அந்த மாற்றத்துல பதற்றமடைந்த வரதப்பா பார்வதி மீதான தன்னுடைய பிடிய தளர்த்துறான். தடுமாறி பின்வாங்குறான். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி தன்னை தடுக்கிறதா உணர்ந்த போது அவன் கண்ணில் பயம் வந்துச்சு. அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்ட பார்வதி மற்றும் அவளுடைய சகோதரிகள் அவனை விட்டுட்டு ஓடி வீட்டுக்குள்ள போய் கதவை தாழிட்டு கொண்டனர். அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்த வரதப்பா குதிரை மேலே ஏறி புறப்பட்டான். பார்வதி சொன்னா, நம்ம இங்க இருக்க முடியாது. அந்த மனுஷன் நம்மளை விட மாட்டான். ஏதோ ஒண்ணு நம்மளை பாதுகாக்கிறது மாதிரி இருக்கு. ஆனா அது எவ்வளவு காலம் நீடிக்கும்னு நமக்கு தெரியாது. மீனாட்சி பயத்தோட தலையசைச்சா. நானும் அதைத்தான் நினைச்சேன் பார்வதி. ஏதோ நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்குன்னு நான் உணர்றேன். லட்சுமி சொன்னா, இனி நமக்கு இங்க பாதுகாப்பு இல்ல. அப்பா வர்றது வரைக்கும் நாம காத்திருக்க முடியாது. நம்ம அவர்கிட்ட போவோம். 3 பேரும் தீர்க்கமா முடிவு செஞ்சு தங்களோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. ஏற்காட்டூர் திருவிங்கைக்குடியின் அடர்ந்த வனப்பகுதியில் பார்வதி, லட்சுமி, மீனாட்சி ஆகிய 3 சகோதரிகளும் அடர்ந்த இலைகளினோடு எச்சரிக்கையோட நடந்து போனாங்க. அவங்க போற பாதை அவ்வளவு ஈஸியானது இல்ல. அடர்ந்த காடு, மிருகங்கள் மற்றும் அமானுஷ்யங்கள் நிறைந்த காடு. ஆனா அவங்களுக்கு வேற வழி இல்ல. அந்த கிராமத்துல இனிமே அவங்க தங்க முடியாது. அவங்கள மனித மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி துரத்தினுச்சு. அவங்க காட்டுக்குள்ள நடந்தாங்க. அவங்களுடைய இதயம் பயம் மற்றும் நம்பிக்கையால் நிரம்பி இருந்துச்சு. ஒளிமங்கலாக இருந்துச்சு. அவங்களோட கண்ணு ஏதாவது ஆபத்து இருக்கான்னு சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே போச்சு. இனி வரப்போகும் பயணம் நீண்டது மற்றும் ஆபத்தானது. ஆனா அவங்க அவங்களோட ஒரே பாதுகாப்பான அப்பா கிட்ட போகணும். காடு ஒரு உயிருள்ள உயிரினம். அதன் மௌனம், இலைகளின் சலசலப்பு மற்றும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களின் தொலைதூர அழைப்புகளால் மட்டுமே கலைக்கப்பட்டது. 3 சகோதரிகளும் மரங்களின் புதிர்பாதையில் நகர்ந்தனர். தங்களுக்கு பின்னால் ஆபத்து பதுங்கியிருப்பதை அவர்கள் அறியவில்லை. அந்த காட்டுல இலைதலைகளை ஒதுக்கி தள்ளி நடக்கிற அவங்க 3 பேரோட காலடி சத்தம் மட்டும்தான் கேட்டதா என்றால் இல்ல, நாலாவதா இன்னொரு காலடி சத்தம் கேட்டது. சகோதரிகளை அவங்களுக்கு தெரியாம யாரோ பின்தொடர்றாங்க. அந்த காலடி சத்தத்தை பார்வதி கேட்டா. பய உணர்வு பற்றி கொண்டது. வேகமா நடந்தாங்க. அந்த காலடி சத்தமும் வேகமாக கேட்டுச்சு. பயத்துல மெதுவா ஓடினாங்க. யாரோ அவங்கள துரத்துறாங்க. ஒரு கட்டத்துல பின்னாடி ஓடின பார்வதி தடுக்கி கீழே விழுந்தா. விழுந்த அவளோட காலை பிடிச்சு இழுத்தான் வரதப்பன். என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடலான்னு நினைக்கிறியா? நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். நீ எனக்கு சொந்தமானவ. பேசிட்டே காலை பிடிச்சு இழுத்தான். முன்னால போன லட்சுமியும் மீனாட்சியும் பதறி போய் அவன்கிட்ட கெஞ்சினாங்க. அவன் அதெல்லாம் காதுல வாங்காம அவளோட காலை பிடிச்சு காஞ்ச இலைதலைகளோட சேர்த்து வெறித்தனமா இழுத்தான். சகோதரிகளால எதுவுமே செய்ய முடியல. உதவிக்காக அலறாங்க. அன்று ஏற்பட்ட அதே ரீங்காரம் காற்றில் எதிரொலிக்கிறது. காற்று குளிர்ச்சியாகுது. வரதப்பா மெதுவா கண் சிமிட்ட அந்த நொடியில பார்வதி அவன் பார்வையிலிருந்து மறையிறா. வரதப்பா குழப்பத்தோட சுற்றுமுற்றும் பார்த்தான். எங்க போனா அவ? இங்க என்ன நடக்குது? அவனுக்கு ஒன்னும் புரியல. பார்வதி இப்போது அவன் கண்ணில் படவில்லை என்றாலும் திகைப்புடன் அவளை தேடி நிற்கும் வரதப்பாவை அவளால் பார்க்க முடிகிறது. அன்று குடிசையில் ஏற்பட்ட அதே அதிர்வு, அதே சவ வாடை இப்போது வீசுது. அவளுக்கு பயம் அதிகரிக்குது. வரதப்பா அவளுக்கு முன்னாடியே நின்னுகிட்டு எங்கடி இருக்க, எங்க போன அப்படின்னு சுத்தி முத்தி தேடுறான். பார்வதிக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல.
வரதப்பாவின் குழப்பம் அவனை சுற்றியுள்ள காடு மாறுவதால் விரைவில் பயமா மாறுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னிருந்த அடர்த்தியான மற்றும் இருண்ட காடு இப்போது ஒரு முறுக்கப்பட்ட கொடுங்கனவான பதிப்பா மாறுது. மரங்கள் உயரமா வளர்வதா தோன்றுது. அதோட கிளைகள் எலும்பு கூடு போன்ற விரல்கள் அவனை பிடிக்க நீண்டன. அவனது கால்களுக்கு கீழே உள்ள நிலம் பிளந்து ஒரு அக்கினி படுகுழியை வெளிப்படுத்துது. வரதப்பாவின் பார்வையில அவனை சுற்றியுள்ள உலகம் நரகத்தின் காட்சியாக மாறியிருந்தது. காடு வதைக்கும் இடமாக அவனது இருண்ட ஆன்மாவின் பிரதிபலிப்பாக மாறியிருந்தது. திடீர்னு அக்கினி பிளவின் ஆழத்திலிருந்து ஒரு பயங்கரமான உருவம் வெளிப்படுது. அருவருப்பான முகத்துடன் அந்த அரக்கன் இடி போன்ற குரலில், என்னவளை தொட உனக்கு எவ்வளவு தைரியம் என்று சொன்னான். அரக்கன் தன்னை நோக்கி வரும்போது வரதப்பாவின் கண்கள் பயத்துல விரியுது. அதன் முகபாவம் கோபத்தால் நிரம்பியது. அவன் ஓட முயற்சி பண்றான். ஆனா அவன் கால் நகர மறுக்குது. பயத்தால முடங்கி போனது. அரக்கன் தாக்கத் தயாரா தன் நகங்களால நீட்டுறான். சகோதரிகளின் பார்வையில வரதப்பா தனியாக எது கூடயோ சண்டை போட்டுட்டு இருக்கான். அவனோட முகம் ஏதோ கண்ணுக்கு தெரியாத சக்தியோட போராடுவதை போல பயத்துல சுருங்கியது. திடீர்னு எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம அவனோட உடல் பலமா நடுங்குது. அவன் தரையிலிருந்து தூக்கப்படுறான். வரதப்பாவின் உயிரற்ற உடல் பக்கத்துல இருக்க மரத்துல தொங்குவதையும் காற்றில் மெதுவாக அசைவதையும் சகோதரிகள் திகிலுடன் பாக்குறாங்க. நடுங்கும் குரல்ல லட்சுமி கேக்குறா, இப்ப என்னடி ஆச்சு, என்ன நடக்குது இங்க? அரக்கனின் சிரிப்பொலி இப்போது சகோதரிகளுக்கு கேக்குது. உடனே பார்வதி, நாம உடனே இங்கிருந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் வேகமா ஓடுறாங்க. இப்போது அந்த அசுரனுக்கு வானத்திலிருந்து ஒரு அசரீரி கேக்குது. வீராசுரா, நீ போன வேலை என்ன? அங்கு செய்யும் வேலை என்ன? அந்த 3 பெண்களையும் கொன்னுட்டு அவங்கள பார்க்க வர்ற சிற்பி பெருந்தச்சனையும் கொன்னுட்டு உன் கடமையை முடிச்சிட்டு விரைவில் அசுரலோகம் திரும்பு என்று கூறி மறைந்தது. வீராசுரன் பூலோகம் வந்ததன் நோக்கம் மற்றும் அவன் கடமையை பற்றி சிந்தித்தான். தேவர்களை காக்க யமனுடைய மகன் அனலாசுரனை விழுங்கினார் விநாயகர். அசுரலோகத்தில் அனலாசுரனுடைய இழப்பை சகித்துக் கொள்ள முடியாத அசுரர்கள் விநாயகனை பழி வாங்குவதற்கான உரிய நேரத்திற்காக காத்திருந்தனர். தன் மகனை விழுங்கிய விநாயக பெருமானை சபித்த யமதர்மனின் சாபத்தால் தன் பாதி சக்தியை இழந்திருந்த விநாயக பெருமான் 2 கைகளுடன் இழந்த சக்தியை மீண்டும் பெறுவதற்கு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். அசுரர்களால் தவத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் இன்று பிள்ளையார்பட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டூரில் உள்ள மலைகுன்றினுள் உள்ள பாறையினுள் மறைந்து தவமிருந்தார். தன் தவம் முடிந்த பிறகு வழிபாடு செய்ய சிவலிங்கம் வேண்டியபடியால் பாண்டிய மன்னனின் கனவில் தோன்றி ஏற்காட்டூரில் உள்ள மலைக்குன்றில் கோவில் அமைத்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய கூறினார். மன்னனின் கட்டளையை ஏற்று பெருந்தச்சன் தன் மகள்களை பிரிந்து ஏற்காட்டூரில் குன்றை குடைந்து குடைவரை கோயிலை அமைத்துக் கொண்டிருந்தார். இதையறிந்த அசுரர்கள் விநாயக பெருமான் தன்னுடைய தவத்தை முடித்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தால் இழந்த சக்தியை மீண்டும் பெற்று விடுவார் என்று அஞ்சி கோவில் திருப்பணி வேலைகளை தடை செய்வதற்காக சிற்பி பெருந்தச்சனை கொன்றுவிட முடிவு செய்தனர். அதற்கு முன் அவரை வரவழைக்க அவரின் மகள்களை கொல்ல வீராசுரனை அனுப்பி வைத்தனர். வந்த இடத்தில் வீராசுரன் பெருந்தச்சனின் மகளான பார்வதியின் அழகில் மயங்கி வந்த கடமையை மறந்து அவளை அடையும் முயற்சியில் இறங்கினான்.
இப்போது அசரீதியாக வந்து அவன் கடமையை அசுரர்கள் நினைவூட்ட மீண்டும் தன் கடமையை நிறைவேற்ற அந்த மூவரையும் கொல்வதற்கு விரைந்தான் வீராசுரன். சகோதரிகள் மூவரும் அந்த காட்டில் திக்குமுக்காடி போனனர். அவர்களுக்கு தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அந்த காட்டில் இரவு ஆனது. பசியாலும் தாகத்தாலும் வாடிப்போய் இருந்த சகோதரிகள் மூவரும் இருளடர்ந்த அந்த காட்டில் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து களைப்பில் சற்று உறங்கினர். தூக்கத்தில பார்வதிக்கு ஒரு கனவு. 5 வயது பார்வதி சிலை செதுக்கும் சிற்பியான தன் தந்தையிடம் கேட்டாள், அப்பா, இந்த கடவுளுக்கு ஏன் யானை முகம் இருக்கிறது என்று அருகில் இருந்த பிள்ளையார் சிலையை காட்டி கேட்டாள். பெருந்தச்சன் தன் மகளுக்கு விநாயகர் அவதரித்த கதையை கூறினார். சிவபெருமான் ஒரு முறை வெளியில் சென்ற நேரத்தில் பார்வதி தேவி குளிக்க சென்றுள்ளார். அப்போது பார்வதி தேவி தனக்கு காவலுக்கு யாரும் இல்லை என்பதால் சந்தனக் குழம்பை எடுத்து ஒரு உருவம் உருவாக்கி அனுக்கிரகத்தால் அதற்கு உயிர் கொடுத்தார். பார்வதி தேவியால் உயிர் கொடுக்கப்பட்ட அந்த உருவம் அவருடைய பிள்ளை ஆகிவிட்டது. பார்வதி தேவியார் விநாயகரிடம் மற்றவர்கள் யாரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என்று அறிவுறுத்திவிட்டு நீராடச் சென்றார். அந்த நேரம் பார்த்து திடீரென்று சிவபெருமான் வந்ததும் பிள்ளையார் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட சிவன் விநாயகருடைய தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்றார். பார்வதி தேவி நீராடி முடித்ததும் வெளியே வந்து பிள்ளையாருக்கு தலையில்லாததை பார்த்ததும் கடும் கோபமும் ஆவேசமும் அடைந்தார். தான் பெற்ற பிள்ளையாரை சிவனே சிதைத்ததை அறிந்த அவர் காளியாக மாறி உருவம் எடுத்து மூவுலகிலும் தமது கண்ணில் பட்ட சகலவற்றையும் அழிக்கத் தொடங்கினார். தேவர்கள் அனைவரும் காளியின் ஆவேச குணத்தைக் கண்டு சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். காளி உருவம் எடுத்த பார்வதி தேவியை சமாதானப்படுத்த முடிவு செய்த சிவன் தனது தேவர்களை அழைத்து வடதிசையாகச் சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி வருமாறு ஆணையிட்டார். அவர் கூறியபடியே தேவர்களும் வடதிசை நோக்கிச் சென்றபோது அவர்களுக்கு ஒரு யானையே முதலில் கிடைத்தது. தேவர்களும் யானையின் தலையை வெட்டி எடுத்துச் சென்று சிவனிடம் கொடுத்தனர். அவர் யானையின் தலையை வெட்டுப்பட்டு கிடந்த பிள்ளையாரின் முண்டத்தில் வைத்து உயிர் கொடுத்தார். இதை பார்த்ததும் சமாதானம் அடைந்த பார்வதி தேவியார் மனமகிழ்ந்து பிள்ளையாரை கட்டி அணைத்துக் கொண்டார். அந்த பிள்ளையாருக்கு சிவன் கணேசன் என பெயர் வைத்து தமது தேவர்களுக்கு தலைவராக நியமித்தார் என நாரத புராணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவே பிள்ளையாரின் அவதார கதையாகும். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அன்றிலிருந்து அத்தினம் விநாயகர் சதுர்த்தி என்ற புனித தினமாக ஆகிவிட்டது. அப்படின்னு பிள்ளையார் அவதரித்த கதையை குழந்தையான பார்வதி கிட்ட சொன்னாரு பெருந்தச்சன். அப்பா, எனக்கு இந்த பிள்ளையார ரொம்ப பிடிச்சிருக்கு. இவர் கேட்டதெல்லாம் கொடுப்பாரா? ஆமாம்மா, எந்த காரியத்தை செய்வதற்கு முன்னாடியும் பிள்ளையார கும்பிட்டு போ, அந்த காரியம் நிறைவேறும். உனக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அந்த நேரத்துல ஒரு பிடி மண்ணை எடுத்து பிள்ளையாரா நினைச்சு பிடிச்சி வச்சு ஓம் விக்னேஸ்வராய நமஹ அப்படின்னு 21 முறை சொல்லி வேண்டிக்கோ, உனக்கு வந்த ஆபத்து போய்விடும் அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி தூக்கம் கலைந்து திடுக்கிட்டு எழுந்தாள்.
அவ இதயம் படபடன்னு அடிச்சுக்கிச்சு. காத்துல மறுபடியும் அந்த சவ வாடை அடிக்குது. அவ பயத்துல அவளோட கண்களை அகல விரிச்சு சுற்றுமுற்றும் பாக்குறா. பார்வதியோட எலும்புல ஆழமா ஒரு பயுணர்வு வந்தது. அரக்கன் பக்கத்துல இருக்கான்றத அவ பார்க்காமலே தெரிஞ்சிருந்தா. வாடை அதிகரிக்க அதிகரிக்க பார்வதியோட மூச்சும் வேகமானது. அவ மெதுவா நிக்கிறா. அவளோட சகோதரிகளை எழுப்ப முயற்சிக்கிறா. ஆனா அவளோட அசைவுகள் பதட்டமா இருந்துச்சு. திடீர்னு ஒரு தாழ்ந்த உருமல் மரங்கள்ல எதிரொலிச்சிச்சு. அது அவளுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துச்சு. இங்கதான் இருக்கு, அவன் வந்துட்டான். உருமல் பெரிதாக பார்வதி திரும்பி தன் சகோதரிகளை வேகமாக உலுக்கினா. லட்சுமி, மீனாட்சி எந்திரிங்க, அது வருது, நாம ஓடணும். அந்த சத்தம் கேட்டு லட்சுமியும் மீனாட்சியும் திடுக்கிட்டு எந்திரிச்சாங்க. அந்த அரக்கனோட கனமான தடதடக்கும் காலடி சத்தம் தூரத்துல கேட்டுச்சு. அந்த துர்நாற்றம் இப்ப அவங்கள சூழ்ந்தது. அந்த அரக்கன் நெருங்க நெருங்க காற்று குளிர்ச்சியானது. மர நிழல்கள்ல இருந்து மெல்ல மெல்ல வெளியே வர அரக்கனோட நிழல் உருவத்தை அவங்க பார்த்தாங்க. அவன் கெட்ட கனவுல இருந்து பிறந்த ஒரு பிராணி. கத்தி போல கூர்மையான நகங்களையும் இயற்கைக்கு மாறான நெருப்பால ஒளிரும் கண்களையும் கொண்ட ஒரு முறுக்கப்பட்ட பெருத்த மிருகம். அதன் இருப்பே அதை சுற்றியுள்ள காத்த சிதைச்சி அந்த காட்டை கொடூரமான ஒன்னா மாத்திருச்சு. அரக்கன் அவங்க முன்னாடி வரும்போது அந்த பெண்கள் அலறாங்க. அதோட பிரம்மாண்டமான சிதஞ்ச உடம்பு அவங்களுக்கு மேல உயர்ந்து நிக்குது. பார்வதி தன் சகோதரிகளை மேல இழுக்கிறா. அவங்க தடுமாறுறாங்க. அவங்களோட கால்கள் நகர முடியல. பயங்கரம் அவங்களுடைய இதயத்தை பற்றி உள்ளது. அரக்கனோட துர்நாற்றம் காத்த நிரப்புது. அது முன்னோக்கி பாய்ந்து நகங்களை நீட்டுது. என்னிடமிருந்து நீ தப்பிக்க முடியாது பார்வதி, என்னிடமிருந்து தப்பிக்கவே முடியாது என்று உரக்க சொன்னான் அரக்கன். பெண்கள் ஓட முயற்சி செய்யறாங்க. ஆனா அவங்களோட கால் சோர்வால பலவீனமா இருக்கு. அரக்கன் அவங்கள நோக்கி தன் கையில இருக்கிற ஆயுதத்தை வீசுறான். அவங்க பக்கவாட்டில தரையில விழுந்து உருளும் போது மறுபடியும் அந்த உருவத்தை காணோம். ஆனா அவனோட கர்ஜனை கேக்குது. கீழே விழுந்த பார்வதி மேல திடீர்னு படர்ந்து அவன் முகத்தை காமிச்சு, பார்வதி இப்பவும் ஒண்ணு இல்ல, நீ என் கூட வரேன்னு சொல்லு, நான் உன் தங்கைகளை எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ல பார்வதி கண்ணீர் மல்க கதர்றா, எங்களை விட்டுருன்னு கெஞ்சறா. பார்வதி கண்ணு முன்னாடியே அவளோட ரெண்டு தங்கச்சியையும் காத்துல தூக்கி வீசுறான். அவங்க ரெண்டு பேரும் பறந்து தூர விழுறாங்க. மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி மரத்து மேல வீசுறான். இதை பார்த்த பார்வதிக்கு தன் கண் முன்னாடி தான் குழந்தையா இருந்த போது தன் தந்தை சொல்லி விநாயகப் பெருமானை வேண்டின ஞாபகம் வந்தது. உடனே அவ முடிவு பண்ணுனா. அந்த அரக்கனை பார்த்து சிரிச்சா. சரி, நீ சொல்றபடி கேக்குறேன், ஆனா நீ ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்ல, இத சற்றும் எதிர்பார்க்காத அரக்கனும் அவள் மேல உள்ள ஆசையில என்ன செய்ய வேண்டும் என்று கேக்குறான். நீ 21 முறை எண்களை எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்ல அரக்கன் 1 2 என்று எண்ண ஆரம்பிச்சான். அதுக்கு இடையில பார்வதி தான் உட்கார்ந்திருந்த இடத்துல கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து முன்னாடி வச்சு ஓம் விக்னேஸ்வராய நமஹ அப்படின்னு 21 முறை சொன்னா.
அந்த காட்டுல ஒரு இடி முழக்கம் எதிரொலிக்குது. அரக்கன் திகைத்து நிற்கிறான். அந்த சத்தம் கேட்டதும் அவன் உடல் நடுங்குது. பெண்கள் பயத்தோடையும் குழப்பத்தோடையும் பக்தியோடையும் சுத்தி முத்தி பாக்குறாங்க. காட்டின் மைய பகுதியிலிருந்து ஒரு தெய்வீக யானையின் பிளிரல் சத்தம் கேட்க அவங்க இருக்கிற நிலம் அதிருது. முன்பு இருந்த துர்நாற்றம் விலகி ஒரு சந்தன நறுமணம் காடு முழுவதும் பரவுது. சக்தி வாய்ந்த ஏதோ ஒண்ணு நெருங்கி வரும்போது அந்த காட்டுல இருள் விலகி மறைவில் இருந்து ஒரு தெய்வீக யானை வெளிவருது. அதோட வடிவம் ரொம்ப பிரகாசமா நில ஒளியில மென்மையா மின்னுது. அந்த யானையின் கண்கள் ஞானம் மற்றும் வலிமையால் நிரம்பி இருக்கு. லக்ஷ்மியும் மீனாட்சியும் கண்ணுல கண்ணீரோட மண்டியிட்டு கையெடுத்து வணங்குறாங்க. யானை அடியெடுத்து வைத்தது. அது நெருங்கி வரும்போது, அற்ப மிருகமே, நீயா என்னை தடுத்தது அப்படின்னு சொல்லி அந்த யானையை தாக்க அரக்கன் ஓடுறான். அந்த யானையின் தலையும் முன் கால்களும் மேலெழுந்து அதன் உடல் குறுகி 5 கரத்துடன் கையில் ஆயுதங்கள் ஏந்தி பிரம்மாண்ட உருவத்துடன் காட்சி தருகிறார் விநாயக பெருமான். தன்னை நோக்கி வந்த அசுரனை தன் துதிக்கையில் வீழ்த்தி தன் காலில் இட்டு நசுக்கினார். சகோதரிகள் 3 பேரும் விநாயக பெருமானுடைய பாதங்கள்ல சரணடைஞ்சாங்க. பெண்கள் தலை நிமிர்ந்த போது தெய்வீக யானை அவர்களை ஆசீர்வாதம் செஞ்சு மீண்டும் காட்டுக்குள் சென்றது. அந்த நேரத்துல காட்டின் வழியா தன்னோட பொண்ணுங்களை பார்க்க பிரயாணம் பண்ண சிற்பி பெருந்தட்சன் தன்னோட பொண்ணுங்களை காட்டுல பார்த்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சாரு. விவரங்களை கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நேற்று இரவு தான் புதிய சிவலிங்கத்தை வடிவமைக்க கர்ப்ப கிரகத்துல 6 அடி பாறைய செதுக்கின போது தான் செதுக்க செதுக்க 6 அடி உயர கரிய பெரிய உருவம் அகன்ற காதுகளுடன் யானை முகத்தில் கால்களை பாதியாய் மடித்து ஆசனத்தில் வயிறு படியாமல் அமர்ந்திருக்கும் அர்த்த பத்மாசனம் எனும் திருக்கோலத்தில் வலது கையில் சிவலிங்கத்துடன் எங்கும் காண கிடைக்காத ஞான கோலத்தில் தும்பிக்கையில் மோதகம், இடது கையை மடித்து கடிஹஸ்தமாக இடுப்பில் வைத்திருக்கும் பெருமித லிங்கத்துடன் தேசிய விநாயக பெருமான் எனும் கற்பக விநாயகர் கம்பீரமாக காட்சி தந்ததையும் பாறைக்குள் இருந்த அந்த சிலையை ஏதோ ஒரு சக்தியால் தானே வடிவமைத்ததையும் பெருந்தச்சன் தன் மகள்களிடம் கூறினார். அப்பா, உங்களுக்கு அவர் சிலை வடிவாதான் காட்சி கொடுத்தார், ஆனா எங்களுக்கு விஸ்வரூபத்துல காட்சி தந்து விட்டார் அப்படின்னு மீனாட்சி சொல்ல எல்லாரும் பக்தி பெருமிதத்தோட சந்தோஷமா மருதங்குடியை நோக்கி போனாங்க. தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்றக்குடிக்கும் 3 கிலோமீட்டர் அருகில் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ளது. குன்றை குடைந்து ஒரு கோயிலையும் ஸ்ரீ கற்பக விநாயகர் சிற்பத்தையும் ஸ்ரீ திருவீசர் என்னும் லிங்கத்தையும் வடிவமைத்துள்ளனர். முற்கால பாண்டியர்கள் 2500 ஆண்டுகளுக்கு முன் இக்கோயிலை குடைவரை கோயிலாக அமைத்துள்ளனர் என்று கோயில் தல புராணம் கூறுகிறது. கிமு 500 முதல் கிபி 1284 வரையான 14 கல்வெட்டுக்கள் திருக்கோயிலில் காணப்படுகின்றன. அக்கல்வெட்டுகளில் எக்காட்டூர், திருவீங்கைக்குடி, மருதங்குடி, ராசநாராயணபுரம் ஆகிய பெயர்களை இந்த ஊரின் பழங்கால பெயர்களாக குறிக்கப்பட்டுள்ளன. கிபி 1284 முதல் இத்திருக்கோயில் நகரத்தார்களுக்கு உரிமையாயிற்று. இதற்கான கல்வெட்டுச் சான்று திருவீசர் கருவறை திருவாயிலுக்கு வலது பக்க சுவரில் உள்ளது. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சிற்பத்தில் இரண்டு கைகள் மட்டுமே இருப்பது தனிப்பெரும் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. கற்பக விநாயகரின் சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அதன் அருகிலேயே அவரது கையெழுத்தை கல்வெட்டில் செதுக்கியுள்ளார். எக்காட்டூர் கோன் பரணர் பெருந்தச்சன் என்ற அவரது கையெழுத்து கிமு 4ஆம் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு வரை புழக்கத்தில் இருந்த தமிழ் வரி வடிவ எழுத்தில் உள்ளது. எனவே சிற்பத்தை வடிவமைத்த காலம் சற்று ஏறக்குறைய கிமு 5ஆம் நூற்றாண்டு என கொள்ளலாம். தெய்வீக சிற்பக்கலை வரலாற்றின் மூலமும் நமது கல்வெட்டுகளின் சான்று ஆதாரங்களின் மூலமும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரின் சிற்பமே உலகத்திற்கு முதன் முதல் பிள்ளையார் வடிவம் என அறியலாம். விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்திருப்பதும் ஒரு தனிச்சிறப்பாகும். வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசையை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே தேவலோகத்து கற்பக மரத்துக்கே வறட்சி வந்தாலும் அள்ளி அள்ளித் தரக்கூடிய வளம் பெற்றவர் இந்த கற்பக விநாயகர். எனவே வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். திருமண பேறு நல்கும் காத்தாயினி, பிள்ளை பேறு தரும் அதிசயனங்கம், செல்வ வளம் தரும் பசுபதீஸ்வரர் வழிபாடு ஆகியன இத்தலத்தின் சிறப்பாகும். இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழாவே ஆகும். விநாயகர் சதுர்த்திக்கு 9 நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி கொடியேற்றம் செய்து இவ்விழாவை தொடங்குவார்கள். 10 நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் நன்றி.